Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றிணைனும் சொல்கிற ஒரு முழக்கம் எழுதி போயிருக்காங்க. எதனா வச்சுட்டு பார்க்கணும், எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய தோல்வி. அது முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எழுச்சி வந்து யாருமே வந்து பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிற மனநிலையில் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஓபிஎஸ்ஐ இணைக்கணுன்ற மாதிரி வேலுமணி தரப்பு இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அப்படி கிடையாது. எம்பி எலெக்ஷன் அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தோல்வின்றதை பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. 2.5 கோடி தொண்டர்கள், 2.5 கோடி தொண்டர்கள்னு சொல்லிட்டு 86 லட்சம் தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டிருக்காங்க. அதுவுமே உறுதியானது கிடையாது. ஸோ ஒன்றிணைனா அவங்க கூட வேற மாற்று கட்சிக்கு போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு கூட இருக்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ உருவாக்கிறதுக்கு. எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுக்குழு வழக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரிவு வந்து சந்திச்சிருக்காரு. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மனுவில் குறிப்பிட்டது பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளராக தான் இருக்காரான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து ஜேசிபி பிரபாகரன் ஓபிஎஸ் விட்டு போயிட்டாரு அப்படின்ற ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க அவர் தனியாக அதை ட்ரை பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணுறேன், ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குற நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்ற மாதிரி அவர் கேட்டிருந்தாரு. அதனால அவர் போயிருக்காரு. எல்லாருமே ஓர் அணியில் தான் இருக்கும், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், சசிகலா பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. தென்காசியிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 200 கிலோமீட்டர் இப்போ சுற்றுப்பயணம் போய் முடிச்சிருக்காத சொல்றாங்க. சசிகலாவுக்கு இருக்க ஒரே டிராபேக் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க சுற்றுப்பயணம் 3 மணிக்கு அப்புறம் தான் போகிறாங்க. ஸோ அவங்க ஜோசியர் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு அப்புறம் தான் போங்கன்ற மாதிரி வந்து அறிவுரை கூறியதாக சொன்னாங்க. அவங்க போய் 1 மணிக்கு ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய லெவலில் வந்து அப்செட் ஆக்கிடுச்சு சசிகலாவை. என்னப்பா அந்த 1 மணியில போய் யார் வந்து கேட்பாங்க? எம்ஜிஆர் ஜெயலலிதானா பரவாயில்ல, ஸோ யாராச்சும் கேட்பாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு எல்லாருமே 9 மணிக்கு போத்திட்டு தூங்கிடுவாங்க. 1 மணிக்கு போய் வந்து கிராமத்தில் போய் வந்து சசிகலா வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டா அது நியாயமா, என்னம்மா நீங்க பண்றீங்கன்றா சொதப்பிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி சசிகலா பார்த்தீங்கன்னா எப்போ எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி பேசுறாங்களோ அப்பதான் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அது பலன் தருன்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி சப்போர்ட் இல்லை, சுத்தமாக இல்லை. அதனால தான் சசிகலா இப்போ எதிர்த்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. ஸோ ஒரு நீதித்துறையில் இருக்கவர் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப உதவி பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நீதித்துறை இருக்கவர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கட்சியை கைப்பற்றதுல விஷயம்ல ரொம்ப வந்து டெல்லியோட பேசி எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா அவர் தான் பார்த்து கொடுத்தாரு. ஆனால் இப்போ அவர் விலகிட்டாரு. எதனால சொல்லி பார்க்கணும், அவர் வந்து விலகினதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி 2024லயும் கூட்டணி கிடையாது, 26லயும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. திட்டவட்டமாக சொன்ன நபர்கிட்ட போய் வந்து திருப்பி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு டெல்லியில பேசணும்னா அவரை காலி பண்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா வந்து அவர் என்றாரு. ஸோ நீ இன்னும் அம்மா எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆலோசனை சொல்றது வந்து விலகிட்டார். இப்போ PK Prashanth கிஷோர்ட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணி இருக்க சொல்றாங்க. பட் இது பெரிய லெவலில் பலன் தராதுன்றாங்க. அதிமுக இப்போ கொஞ்சம் அழிச்சது பார்த்தாலும் மொத்தமாக வந்து காவு கொடுக்க போறதா தகவலியா இருக்கு. ஸோ பிரசாந்த் கிஷோரை உள்ள கொண்டு வந்தோம்னா முடிஞ்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிமுக மொத்தமாக காலியாயிருன்றாங்க. இப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா ஓபிஎஸ்க்கு பெரிய லெவலில் பதவி வந்து அவர் வந்து நான் ஆசைப்படலன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் அவருக்கு ஏதாவது பொருளாளர் பதவி இந்த மாதிரி தருவாங்க. அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பயம் பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் உள்ள வந்துட்டாருன்னா கட்சியை கைப்பற்றிடும்ன்ற பயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கு. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட பாம்பு. ஸோ ஒருவேளை பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்ற ட்ரை பண்ணுவான்ற மாதிரி ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்குள்ளே இருக்கலாம். சிவி சண்முகம்லாம் உணர ஆரம்பிச்சாரு, ஓபிஎஸ் இருக்கணும். தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா 5 இடங்கள் டெபாசிட் போயிடுச்சு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சுயேட்சை சின்னத்தில் வந்து பலாப்பழ சின்னத்தில் ரெண்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கேன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சிவி சண்முகம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணது பார்த்தீங்கன்னா இதை பற்றி வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து மூடு மறைக்க தான் அந்த ஆலோசனை கூட்டம்லாம் பண்ணி போட்டிருக்கான்ற மாதிரி ஒரு பொதுவான பேச்சா இருக்கு. இதை பற்றி ஓபிஎஸ் கேட்கும்போது சிவி சண்முகம் கோவப்படுற நபர், ஆனால் பார்த்தீங்கன்னா கட்சி நலன்காண்டி பார்த்தீங்கன்னா என்ன தியாகம் கூட பண்ணுவார். ஸோ கட்சி நலன்காண்டி நல்லா பேசக்கூடிய நபர்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சிவி சண்முகம் புகழ்ந்து தள்ளியிருக்காரு. ஸோ சிவி சண்முகத்தை புகழ்ந்து தள்ளது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அரசியல் ரீதியாக வந்து சலசலப்பை தான் ஏற்படுத்தியிருக்கின்றலாம். பயங்கரமாக சிவி சண்முகம் ஓபிஎஸ் வந்து கட்சி நீக்கும் போது வந்து ஆவேசமாக பேசினார். ஓபிஎஸும் திருச்சி மாநாட்டில் சிவி சண்முகம் அகேன்ஸ்ட் ஆவேசமாக பேசினார். திடீர்னு என்னப்பா சுமூகம் ஆயிடுச்சுன்ற மாதிரி பேச்சுக்கா போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அணியில இருக்க எம்ஆர் விஜயபாஸ்கர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 100 கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் இந்த போலி பத்திரப்பதிவு அதெல்லாம் சிக்கி பார்த்தீங்கன்னா சிறையில் இருக்காரு. அவரோட மாவட்ட செயலாளர் பத்தி எனக்கு தாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எடப்பாடி பழனிசாமி நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருமே நினைக்க ஆரம்பிச்சாரு, நம்ம ஒரு நாள் வெளியே இருந்தாலும் நம்மளோட பதவி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் ஆசைப்படுறாங்கன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டம் பண்ற பார்த்தீங்களா, இது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா யாருமே ரசிக்கலை. யாராச்சும் நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கிறதுனே ஆலோசனை கூட்டம். ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு 3 லட்சம் வாக்கு வாங்கியிருக்காங்க ஒரு தேர்தலில் 2019, அதை விட கம்மியாக இருக்குது, 2.5 லட்சம் தான் வாங்கியிருக்காங்கன்னா அப்போ அந்த இடத்துல சரியாக வேலை நடக்கலன்னு அர்த்தம். ஏ பரவாயில்லப்பா நல்லா தான் வேலை செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஊக்கப்படுத்திட்டு இருக்காரு. ராமநாதபுரத்துலலாம் கேவலமாக தோத்துருக்காங்க, டெபாசிட் இழந்திருக்காங்க. அப்போ அங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். ஜெயபெருமாள் தோத்துருக்காரு. ஸோ அது என்ன அங்கே நடந்திருக்குன்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்ல. ஓபிஎஸ் என்னைக்குன்னு சொன்னால் அடுத்த தொகுதி போயிடலாம்ப்பா, ஒரு நல்லா தான் வேலை செஞ்சிருக்கேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ ஒன்றிய செயலர்லாம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட சேர்ந்தவங்க எல்லாருமே ஓபிஎஸ் தான் சப்போர்ட்டாக இருக்கதா வந்து இவரே சொல்றாரு. உதயகுமார் என்ன சொல்றாரு, தேனியில் நீங்கள் ஒன்றிய செயலர்லாம் மாத்தி தருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் மொத்தமாக தென் மாவட்டம் ஃபுல்லாமே நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு உதயகுமார் நபர்கள் சொல்றாங்க. பட் இது எந்த அளவுக்கு பலன் தரும் தெரியல. உதயகுமார் சொல்றதை நம்பி பார்த்தீங்கன்னா ஒன்றிய செயலர் கூட மாத்துறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இல்லை. அப்படி ஒன்றிய செயலர் மாத்திரம் எடப்பாடி பழனிசாமியோட பொதுச்செயலாளர் பதவி காலியாயிருன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா இன்னும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இந்த நொடி வரைக்கும் இருக்கு. இது முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தன்னைத்தானே பொதுச்செயலாளர் சொன்னாலுமே இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்காருன்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இந்த நம்ம தெரியும், இந்த நீதிமன்றத்தில் வந்து இந்த மனுவில் பொதுச்செயலாளர் குறிப்பிட்டது இது நிரந்தர பிரச்சனையா இல்லை தற்காலிக பிரச்சனையான்ற மாதிரி ஒரு எல்லாரும் சந்தேகம் வரும். பட் இது பார்த்தீங்கன்னா மிக சிக்கலான விஷயம்ன்றாங்க. இது தற்காலிக பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்போ சிவில் வழக்கு தொடர்ந்துருக்கு. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சிவில் வழக்குல பார்த்துக்கொன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் சொன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான், இன்னும் இந்த சிக்கல் முடியல. முந்தையாச்சும் டெல்லி சப்போர்ட் இருந்துச்சு, டெல்லியோட பார்த்தீங்கன்னா இணக்கமாக இருந்தார். இப்போ டெல்லியோட சப்போர்ட்ல ஓபிஎஸ் இணைக்க சொல்லி ஒரு கெடு வச்சிருக்காங்க. ஸோ யார் எந்த டீமுக்கு, வேலுமணி தங்கமணி தரப்புக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 15 நாளுக்குள்ள வந்து ஆகஸ்ட் 15க்குள்ள இணைச்சிருங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கடுமையான விலைமை சந்திக்க நேரிடுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், CV Shanmugam பாஜகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிதி கொடுக்கல, ஸோ பட்ஜெட்டில் எதுவுமே சொல்லணும்னு சொல்லிட்டு. அதே அங்கேயே பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பியா இருக்க தம்பித்துரை பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவு நிலையில பேசிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ வந்து பாஜக சொல்ற பேச்சை கேட்டாதான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆக முடியும். எல்லா இடத்துலையும் எல்லா விஷயத்திலையும் அவர் ஏகப்பட்ட கல்லூரிகள் நடத்திட்டு இருக்காரு. அவருக்கெல்லாம் இடைஞ்சல் கொடுத்து ஆரம்பிச்சோன்னா தாங்க மாட்டார். அதனால பார்த்தீங்கன்னா பாஜகவோட சரண்டர் ஆகிட்டார் கிட்டத்தட்ட. ஆனால் CV Shanmugam எதிர்த்துட்டு இருக்காரு. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பாக தான் இருந்துச்சு. என்னப்பா இங்கே நம்ம ஆள் எதிர்த்துட்டு இருக்காரு, அங்கே பார்த்தீங்கன்னா அவர் காம்ப்ரமைஸாக போயிட்டு இருக்காருன்ற மாதிரி. ஏன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேலுமணி தங்கமணிலாம் காம்ப்ரமைஸாக தான் டெல்லியோட கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா இணக்கமாக தான் போயிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் இணைக்க சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்றாங்க. ஸோ இப்போ அமமுக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கட்சி அளவு 4 டைம் பார்த்தீங்கன்னா 3 டைம் மாற்றிட்டாங்க வேற வேற இடத்துல. இப்போ 4வது டைம் மாற்ற போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் வந்து என்னப்பா இவர் கட்சி அலுவலகத்தையே மாற்றிட்டு இருக்காருன்ற மாதிரி ஒரு பேச்சுக்க போயிட்டு இருக்கு. தேனியில் இப்போ கொண்டு வச்சிடலாமன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து டிடிவி தினகர் இருக்காரு. இல்லைப்பா சென்னையில் வந்து தலைநகரத்தில் வச்சாதான் நல்லான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வித்தவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இது என்னன்ற தெரியல, ஜனவரி பிப்ரவரியில் மாறிடுன்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ 2026 பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும், ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து திமுக கட்சியில இப்போ உட்கட்சி பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துருச்சு. கார்த்தி சிதம்பரம் பார்த்தீங்கன்னா கூட்டணியை விரும்பாத மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு நல்ல கட்சி தான், பலம் வாய்ந்த கட்சி தான்ற மாதிரி சொல்றாரு இருக்காரு. அது மட்டும் கிடையாது, மிக குறைகள் நிறைய இது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தனித்து நின்றாதான் நம்மளோட பலம் தெரியுன்ற மாதிரி இப்போ அண்ணாமலை மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா திமுகவில் உள்ளடி வேலை நிறைய நடந்துட்டு இருக்கதா சொல்றாங்க. கனிமொழி பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து மிகப்பெரிய லெவலில் டீம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து கே நேரு இருக்கதா சொல்றாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. திமுக சேர்ந்த நம்ம தெரியும் அன்பில் மகேஷ் நடந்திருக்காரு, அந்த ஃபங்க்ஷனை கலந்துருக்காரு. நிறைய பேர் அது 3 நாள் ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. காங்கிரஸ் சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் வந்திருக்காங்க. அப்புறம் கூட்டணி கட்சியிலவங்க அவங்க வந்து வந்திருக்காங்க. ஸோ புகைப்படம் பார்த்தீங்கன்னா இந்த பேனர்லாம் அடிப்பாங்கல்ல, அப்போ அங்கே சிட்டிங்காக இருக்க மிகப்பெரிய லெவலில் சீனியராக இருக்க நேரு புகைப்படம் இல்லை. அது மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படுச்சு. என்னப்பா அவர் இல்லாமல் திருச்சியில் ஒரு ஃபங்க்ஷனான்னு கேட்பீங்க, நடந்திருக்கு. ஸோ அன்பில் மகேஷ் பார்த்தீங்கன்னா வச்சு கான் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்டாலின் தரப்பு அப்படின்றாங்க. ஆனால் ஏன் நேரு பார்த்தீங்கன்னா மேலே அதிருப்தி பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு இருந்தாலுமே இப்போ அன்பில் மகேஷ் டீம் நேரு டீம்ன்ற மாதிரி வந்து மிகப்பெரிய லெவலில் போட்டி இருக்குது.
இவர் கனிமொழி பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது சான்ஸ் கிடக்க அவங்களும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் வந்து உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கலாம் போகும்போது அங்கே முட்டுக்கட்டையாக நிற்கவர பார்த்தீங்கன்னா துரைமுருகன் நீங்கள் வந்து ஏற்றுக்குவேன் கொடுத்தா ஏற்றுக்குவேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லிட்டார். அப்போ சீனியர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்காம உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தா கண்டிப்பாக அது பிரச்சனை வருன்றது நல்லா தெளிவாக தெரியுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதை நிப்பாட்டி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சான்ஸ், நல்ல சான்ஸ் இருந்தும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தவற விட்டுருவார் போல. ஏன்னா திமுக பார்த்தீங்கன்னா உட்கட்சி பிரச்சனை அது அங்கேயும் இருக்குது. இப்போ ஓபிஎஸ் சசிகலா எல்லாருமே இணைஞ்சு பாஜகவோட இணைஞ்சா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி பார்த்தீங்கன்னா 2026லையும் பெற முடியும். ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னா கண்டிப்பாக வந்து அதிமுக நான் 2ஆம் இடம் இல்லை 3ஆம் இடம் கிடையாது, 5ஆம் இடம் கூட பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புது கட்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, விஜய் கட்சியெல்லாம். ஸோ அதெல்லாம் சமாளிக்கிறது கஷ்டன்றாங்க. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுகலாம் வந்தால் ஸ்டாண்டர்ட் நிற்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.